ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 89வது பாடல். இந்த பாடல் யோக சித்தி பெற சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். சிறக்கும் கமலத் திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தரவந்து உடம்போடு உயிர் உறவற்றறிவு மறக்கும் பொழுதென் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. இந்த பாடலில் அபிராமி பட்டர் என்ன சொல்றாங்கன்னா, அம்மா நீ தாமரை மலரிலே வீற்றிருக்கிறாய், எனது மனத்தாமரையிலேயும் நீயே நிறைந்திருக்கிறாய். எனது மரண தருவாயில் இந்த உடலோடு உயிர் கொண்ட உறவு அற்றுப்போகும் காலத்தில் இந்த அறிவு மயங்கி ஏதும் அறிய முடியாத நிலையை அடையும் போது நீ இங்கே உனது துணைவருடன் வர வேண்டும். எனது தலையிலே உனது திருவடி தாமரைகள் பட வேண்டும். அதன் மூலமாக எனக்கு துரியம் எனப்படும் அந்த உயர்ந்த நிர்விகல்ப சமாதி நிலையையும் தாண்டிய பேரின்ப நிலையை நீ அளிக்க வேண்டும். இதற்கு நான் தகுதியானவன்தானா என்று எனக்கு தெரியாது. ஆனாலும் கூட நீயே மனமுவந்து அருள் செய்து என் மரண தருவாயில் வந்து காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார் அபிராமி பட்டர். அபிராமி அன்னையை வேண்டி நீங்களும் அபிராமி அந்தாதி பாடலை சொல்லி வேண்டி வழிபட்டு வாங்க. நிச்சயம் அபிராமி அன்னையோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். அபிராமி அன்னையோட கடைக்கண் பார்வையாவது உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. உங்களது கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற்ற பெறுவீங்க. அபிராமி அந்தாதி பாடலை நம்பிக்கையோடு வேண்டி வழிபடுங்க. நிச்சயம் அதற்கான பலனை நீங்களே பார்ப்பீங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.